ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் நாங்கள் என்னென்ன கீரைகள் என்னென்ன காய்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான வீடியோ தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து சிவப்பு தண்டுக்கீரை, அடுத்தது வந்து பச்சை தண்டுக்கீரை, முளைக்கீரைன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு 4 பாத்தி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் ஓரளவு முளைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா சுண்டைக்காய். சுண்டைக்காய் தான். சுண்டைக்காய் வந்து எங்கள் நிறைய பேர் கிராமத்தில் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் முருங்கைக்காய்லாம் இப்போ வந்து பூ பூக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை பெஞ்சதில் வந்து ஓரளவு வந்து நல்லா சத்துக்கள்லாம் கிடச்சி எல்லாமே பூ பூத்து காய்கள்லாம் வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிச்சு. சுண்டைக்காயிலேருந்து முருங்கைக்காய் எல்லாமே. அடுத்ததாக வந்து கொத்தவரங்காய். சும்மா கொத்தவரங்காய் நிறையெல்லாம் போடல ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளுக்கு. அடுத்ததாக வந்துட்டு அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து நாங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக பக்கத்து எங்கள் கிராமத்துலலாம் வந்து பக்கத்துலேயே விற்றுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் மார்னிங்லேயே வாங்கிடுவாங்க. பெருசாக சந்தைக்கு அந்த மாதிரி போகணும்னு அவசியம் இல்லை, மார்க்கெட்லாம் போகணுன்னு அவசியம் கிடையாது. எங்கள் பக்கத்துலேயே நாங்கள் சேல்ஸ் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக வந்து முருங்கைலாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி கீரையும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பூச்சடித்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி வீட்டில் கிடச்சுன்னா சேர்த்துக்கோங்க. வாய்ப்புண்ணு அல்சருக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது மணத்தக்காளி கீரை. கண்டிப்பாக கிடச்சதுன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சமாக வந்து அவரைக்காய், பீக்கங்காய் எல்லாம் போட்டிருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து அவரை கொடி வந்து இப்போ தான் படர்ந்துருக்கு. இதுதான் பீக்கங்காய் கொடி. நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியலை. இப்போ தான் வந்து கொஞ்சமாக முளைச்சி கொடியெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி தான் கட்டி வைப்போம். ஏன்னா ஆடு மாடு மேய்ஞ்சிடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு நல்லா வளர்ந்துருச்சு செடி கொடியெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிறையெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். இங்கே வந்து கிராமத்தில் பக்கத்து வீட்லேயே நாங்கள் விற்றுருவோம். அதிலே வந்து வல்லாரைக்கீரையும் சேர்த்து போட்டிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரைக்கீரையும் தெரியும், இதான் வல்லாரைக்கீரை. அதுக்கப்புறம் அடுத்ததாக வந்து வாழைத்தோப்பு கொஞ்சம் வச்சுருக்கோம்.
கற்பூரவள்ளி, செவ்வாழை போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து இப்போ இல்லை. இதான் எங்களோட வாழைத்தோப்பு. அடுத்தது வந்து துளசிலாம் கொஞ்சமாக போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கருந்துளசி இது வந்து பூ கட்டுறவங்க வாங்கிட்டு போவாங்க. இதான் எங்களுடைய தோட்டம். கொஞ்சமாக கல்யாண முருங்கை இலை, அதாவது முள் முருங்கைன்னு சொல்லுவாங்க. இதான் எங்கள் தோட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.